Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் கார்த்திக் சுபா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, விஓசியில் நம்ம அரசு பொருள்காட்சி வீடியோ தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உள்ளே போனோன்னே டிக்கெட் வந்துட்டு வாங்கினோம். ஒன் வீக் ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போனப்போல் ஃப்ரீயெல்லாம் கிடையாது. பதினஞ்சு ரூபா வந்துட்டு பெரியவங்களுக்கு சார்ஜ் பண்ணாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வந்துட்டு பத்து ரூபா வந்துட்டு சார்ஜ் பண்ணாங்க. தம்பிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு டிக்கெட் எடுக்கல. அவனை விட கொஞ்சம் ஏஜ் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு வாங்கினாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஸ்டார்டிங்கில் போனோன்னே லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா சொப்பு இருக்குது. நம்ம என்ன தான் பெரிய பொண்ணுங்க ஆனாலும் அந்த குட்டி வயசை வந்துட்டு எப்போவுமே மறக்கவே முடியறதில்ல. நான் போயிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு இந்த கேரியலும் அந்த தூக்கும் இதெல்லாம் வந்துட்டு வாங்கியிருக்கேன். அது உங்களுக்கு நான் ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதே இல்லை. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போனப்போ தான் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ஓப்பனிங் டைமு ஒரு நாலரை மணிக்கு வந்துட்டு நாங்கள் உள்ளே போனோம். அப்போயே பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. எப்பவும் போல் நம்ம போகிற மாதிரி தான், எங்கே போனாலும் கூட்டம் இருக்காது பார்த்தீங்களா. அதே தான் போய் டாய்ஸ் கடையெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஐஸ்கிரீம்லாம் வந்துட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டு போயிட்டோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு பிரான்ச் மாதிரி வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு வச்சுருந்தாங்க. அது எனக்கு என்னென்னு சரியாக சொல்ல தெரில. அதுக்குள்ளேயெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நம்ம போய் பார்த்தோம்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி அதை பற்றியெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறையா வந்துட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் எல்லா இதுக்குள்ளேயெல்லாம் போல் ஒரு சில இதுக்குள்ளே மட்டும்தான் வந்துட்டு நாங்கள் போயிருந்தோம். இந்த ஹவுசிங் சொல்லிட்டு இந்த வீட்டு வசதி வாரியம்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா எவ்வளோ லேக்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பள்ளி பள்ளி கல்வித்துறைக்குள்ளே தான் வந்துட்டு நாங்கள் போயிருந்தோம். உண்மையாலுமே எனக்கு அப்படியே ஸ்கூலுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங். அப்படியே இந்த எக்ஸிபிஷன்லாம் வைப்பாங்க தெரியுங்களா ஸ்கூலில், அந்த மாதிரி மட்டும் இருந்தது. சூப்பராக வந்துட்டு இருந்தது. இந்த புக்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் பார்க்கும்போது லைப்ரரியில் நம்ம போய் எடுத்து படித்து பார்க்குற மாதிரி தான் வந்துட்டு ஒரு ஃபீல் ஆச்சு. நம்ம வந்துட்டு எக்ஸிபிஷனுக்கு வந்துட்டு நம்ம ஸ்கூலில் வந்துட்டு ப்ராஜெக்ட் பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த திங்ஸ் எல்லாம் வந்துட்டு இங்கே வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்துட்டு உண்மையாலுமே ஒரு ஸ்கூலுக்குள்ளே போய் நம்ம பார்த்துட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. உங்களில் யாருக்கு பிடிச்சிருக்குன்ட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ட்ராயிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ சூப்பராக வந்துட்டு வரைஞ்சிருக்காங்க. அப்படியே தத்ரூப ட்ராயிங் மாதிரியே இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே ட்ராயிங் தான், எல்லாமே கையில் பண்ண ட்ராயிங் தான். ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு இந்த ட்ராயிங்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு சில ட்ராயிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரேம் மாதிரிலாம் வந்துட்டு போட்டு வச்சுருந்தாங்க. உண்மையாலுமே அது செம்மையாக இருந்தது. எல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு கிளம்பிட்டோம். போனோன்னு பார்த்திங்கன்னா தம்பி வந்துட்டு டாய்ஸ் கேட்டான், டாக்டர் சீட் வேணும்னு சொன்னான். அதனால் பார்த்திங்கன்னா அது மட்டும்தான் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு ஓப்பனிங்கே வந்துட்டு இந்த தூரியெல்லாம் வந்துட்டு ஆனே பண்ணலை.
ஒரு ஆறரை மணிங்கும் போது தான் வந்துட்டு ஆன் பண்ணாங்க. அது வரையும் ஆன் பண்ணல. அதுக்குள்ளே வந்துட்டு ஸ்னோ வேர்ல்டு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னோ வேர்ல்டுக்குள்ளே தான் வந்துட்டு இன்றைக்கி போயிருந்தோம். இது ஒரு ஆளுக்கு எழுபது ரூபா வந்துட்டு வெளியே வந்துட்டு டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம எவ்வளோ நேரம் வேணால் உள்ளே இருந்துக்கலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பக்கம் வந்துட்டு உள்ளே தான் வந்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. அந்த சாங்ஸு அந்த லைட்டுக்கு குழந்தைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்துட்டு விளையாண்டாங்க. நாங்கள் கூட பனிமலை மாதிரி இருக்கும்னு நினச்சோம். ஆனால் என்னென்னா ஐஸ் கட்டியை வந்துட்டு அப்படியே தரையில் போட்டு நல்லா வந்துட்டு மட்டமாக வந்துட்டு தட்டி வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. ஜாலியாக வந்துட்டு கூலிங்காக வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இருந்தது. நல்லா வந்துட்டு என்ஜாய் பண்ணான் தம்பி, என்ஜாய் பண்ணால் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப வந்துட்டு என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறே முக்காலுங்கும் போது வெளியில் வந்துட்டோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா தூரியெல்லாம் ஆன் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கூட்டங்கள்லாம் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா கடைகளையும் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு அப்படியே வெளியே நின்று மட்டும் படிச்சுக்கிட்டு போயிட்டோம். எங்களுக்கு பார்க்க வேண்டியது மட்டும் உள்ளே போய் பார்த்தோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த வனத்துறை தான் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. உள்ளே போய் நீங்கள் யார் பார்த்துருக்கீங்கன்னு தெரில, பார்த்தவங்க மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த சிங்கம் புலி சிறுத்தை எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே தத்ரூபமாக நாக்குங்க கூட பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு செட் பண்ணி வந்துட்டு வச்சுருக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மீறி பயமாயிருச்சு, திடீர்னு உயிர் வந்துட்டால் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு எனக்கு தோணுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம சிறுவாணி குற்றாலத்துக்கிட்ட இருக்கிற யானை காட்டெருமை அந்த இமேஜஸ் தான் வந்துட்டு அதில் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த பிளேஸில் வந்துட்டு எடுத்ததுங்கிற மாதிரி. அதையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இது வந்துட்டு காட்டெருமையோட முகம். இது பார்த்திங்கன்னா அந்த கொம்போட முகத்தோட இந்த எலும்பு ஓடோட வந்துட்டு அப்படியே வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் V O C அரசு பொருள்காட்சி போனீங்கன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். Tata, bye bye.